வணக்கம். மேஜர் மதன்குமார் இவர் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். நம்மளோட இந்தியாவோட ஃபாஸ்ட் ட்ரெயின், எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இல்லைன்னா வந்தே பாரத், இதில் வந்து அதிகமாக ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. இந்த ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ட்ரெயினோட ட்ராக்ல வந்து பெரிய பெரிய ஆயுதங்களை போடுறது இல்லையா, பெரிய கல்லை வந்து வச்சிடுறாங்களாம். அதனால் ட்ரெயின் ஒன்று கவுந்துருக்கு உண்மையிலே. அது இல்லாமல் என்னென்னு கேட்டிங்கன்னா, லேட்டஸ்ட்டாக என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்மளோட ஆன்மீக பயணத்துக்கு, ஹிந்து மதத்தோட ஆன்மீக பயணத்துக்கு போகிற ஒரு ட்ரெயினில் ஃப்ரண்ட்டில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு பெரிய கல்லை தூக்கி வச்சுட்டு, பெரிய கல், ஒரு பிரிக்ஸ் மாதிரி ஒரு பெரிய பிரிக்ஸை தூக்கி வச்சு, அது பக்கத்தில் வந்து பெட்ரோலு, தீப்பெட்டி இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து இவரோட நியூஸில் மட்டும் இல்லை, நார்த் இந்தியா நியூஸில் வந்து ஏகப்பட்ட இடத்துல வந்து இது வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இதை கண்டுபிடிச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கால்வாசியாக கண்டுபிடிக்கிறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க. சில பேருக்கு வந்து தண்டனை கிடைக்கிது, சில பேருக்கு தண்டனை கிடைக்கல. அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இது வந்து சதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வேண்டலிசம், நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த வேண்டலிசம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது தீவிரவாதம், அதுவும் நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. எந்த விதத்துலையும் நான் அதை மறக்கவே இல்லை. உலகளாவிய சட்டப்படி அது எல்லா நாட்டிலையுமே அதுதான் இருக்கும். ஆனால் எனக்கு வந்து என்ன ஒரு கொஷினாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அழகான ட்ரெயின் இருக்குது. அழகான ஒரு ட்ரெயினை வந்து இந்த அளவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ட்ரெயின் கட்டுறதுக்கு என்னென்னா 2 லட்சம் 3 லட்சம்லாம் ஒன்றும் கிடையாது. It is going to be more than 100 crores. 100 கோடிக்கு மேலே தான் வந்து ஒரு ட்ரெயினோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் அப்படிங்கிறது, ஒரு ட்ரெயினோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டுங்கிறது உருவாக போகுது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 ட்ரெயின் கிட்ட போட்டாச்சு. 1000 வந்தே பாரத் ட்ரெயின் கிட்ட இந்தியா ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணியாச்சு. எல்லா இடத்துலையும் வந்துட்டு டெய்லி வந்து 2-3 வந்தே பாரத் வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ இவ்வளவு தூரம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்க வந்தே பாரத்துக்கு நான் வந்து அந்த காலத்தில், அதாவது நான் வந்து என்ன கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வந்து 1980ல் பார்த்தீங்கன்னா ரோடே இல்லாமல் ஏகப்பட்ட இடத்துல இருந்துச்சு. அப்புறம் 1995ல் பார்த்தீங்கன்னா ரோடுனா என்ன அப்படிங்கிறது 1990க்கு அப்புறம் தான் எங்களுக்கு ரோடுனா என்ன அப்படிங்கிறது தெரியாது இருந்துச்சு. ரோடை போட்டுருந்தா இப்போ பார்த்தீங்கன்னா 4 வே ரோடு, 5 வே ரோடு இந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் அந்த காலத்தில் பார்த்தா, நான் சின்ன வயசில் என்னன்னு கேட்டிங்கன்னா 1985ல் நான் படிக்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, டபுள் டியூவல் ட்ராக்கு அப்புறம் சிங்கிள் வே ட்ராக் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அந்த ட்ராக் சிஸ்டம் தானே இன்னும் ஃபாலோ ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து 2024 எவ்வளவு 40 வருஷத்துக்கிட்ட ஆகுதுங்க. 40, 39, 40 வருஷத்துக்கிட்ட ஆகுது. அதே ட்ராக்கை போட்டுட்டு இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் ஆகுதுன்னு சொல்லி மற்றவங்கள வந்து நான் என்ன சொல்கிறேன், எஜுகேஷன் எல்லாம் இருக்கு, நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. இவ்வளோ பெரிய இதை நான் வந்து இது பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு சாதாரண காரை ஓட்டிகிட்டு போகிறேன். சாதாரண காரை நான் ஓட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னா, நான் இங்கே வேணால் நிப்பாட்டிட்டு போவேன், ரோட்டில் கூட நிப்பாட்டிட்டு போவேன். ரோட்டில் கூட நிப்பாட்டிட்டு போகும்போது ஏதாவது ஒரு இது காக்கா எச்ச போட்டுச்சு, இல்லை தெரியாமல் கிளாஸை உடச்சிட்டான், கிளாஸை கூட என்னென்னு கேட்டிங்கன்னா கிரிக்கெட் பால் அடித்து உடச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்ட் வந்துச்சுன்னா, நான் போயிட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 3000 4000 ரூபாயில் சரி பண்ணிடுவேன். இதே இது நான் வந்து மெர்சிடிஸ் பென்ஸ் வாங்கிட்டு வந்து அங்கே நிப்பாட்டினேன்னா ஒரு கிளாஸ் இது பண்ணுறதுனால 70,000 ரூபா செலவாகும்.
அதில் ஏன்டா கிரிக்கெட் பால் அடிச்சு அப்படின்னு சொல்லி அந்த பையன்ட்ட நான் போய் கேட்க முடியுமா? சிம்பிளான கொஸ்டிங்க. அது விளையாடுற சின்ன பையனாக இருப்பான், நம்ம ரியலாகவும் அடித்து உடச்சிருப்போம். ஏன்டா கிரிக்கெட் பால் அடிச்சிருக்க 70,000 ரூபா 80,000 ரூபாய்க்கு நான் எங்கடா போகிறது அப்படின்னு சொல்லி கேட்க முடியுமா? சிம்பிளான கொஸ்டின். இதுக்கு என்ன பண்ணணும், இந்த ட்ரெயின் வர்றதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நீங்கள் பண்ணீங்க, நான் வந்து ஒத்துக்கிட்டேன். சரி வேண்டாம் வந்து என்னன்னா மீட்டர் கேஜே போடுவோம் அப்படிங்கிற மாதிரி மீட்டர் கேஜ்லேயும் போகும், நார்மல் சிங்கிள் கேஜ்லேயும் போகும் அப்படிங்கிற மாதிரி விட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒத்துக்கலாம். இவ்வளோ ட்ரெயின் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இன்னும் சப்வே இன்னும் போடலை, ஹைவே ட்ராக் இன்னும் போடலை, செக்யூரிட்டி ஃபென்சிங் இன்னும் போடலை, எதுவுமே போடாமல் அதுக்கு செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. எந்த ஃபேக்ட் அப்படிங்கிறது எனக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் லேட்டஸ்ட்டாக இன்னொரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இப்போ லேட்டஸ்ட்டாக என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த வீடியோ. ரயில் நிற்கிற இடத்துல போயிட்டு ஒருத்தர் சுத்தியல் அடிச்சு உடச்சிக்கிட்டு இருக்கான், புரியுங்களா? அந்த சுத்தியல் அடிச்சு உடச்சது தப்பு தான், நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. வேண்டலிசம் தீவிரவாதம் எல்லாம் இருக்கு, நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. செக்யூரிட்டி என்ன ஆச்சு? செக்யூரிட்டி என்ன ஆச்சு? அதே இது என்னன்னு கேட்டீங்கன்னா மேஜர் மதன்குமார் வந்து தெளிவாக ஒரு விஷயத்த சொல்றார், 35 வயசுக்கு மேலே ஆர்மியில் வேலை பார்க்க முடியாதுன்னு. நான் என்ன சொல்கிறேன், மொத்தமாகவே என்னன்னு கேட்டிங்கன்னா மொத்தமாகவே இந்தியாவில் இருக்க எல்லா போலீஸ் சிஸ்டம்ஸையும் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆர்மி ட்ரெயின்டாக வைங்கங்கிறேன். ஆர்மி ட்ரெயின்டாக வச்சுட்டீங்கன்னு சொன்னால் அங்கே போயிட்டு என்ன கேட்டிங்கன்னா ஒரே ட்ரைனிங் சென்டர், எங்கெங்க எந்தெந்த ஏரியாவில் இருக்க ஒரே ட்ரைனிங் சென்டர். அப்போ நீங்கள் மற்ற ட்ரைனிங் சென்டருக்கு செலவழிக்கிற இந்த பில்டிங் காஸ்ட் வேஸ்ட்டு அதை தடுக்கலாமா? என்விரான்மெண்ட் கன்சிடர் பண்ணி என்விரான்மெண்ட் அதை தடுக்கலாமா? எலக்ட்ரிசிட்டி காஸ்ட் அதை தடுக்கலாமா? வாட்டர் யூசேஜ் அதை தடுக்கலாமா? ஒரே இதில் வரும்போது இந்த என்விரான்மெண்ட் வாட்டர் யூசேஜ் எல்லாமே தடுக்கலாமா? எல்லாமே ஒரே என்விரான்மெண்ட்ல வருமா? புரியுதா? அப்போ ஒரே சிஸ்டமை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குமா? நான் சிஸ்டமே கொடுக்காம ஒரே சட்டம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதும் ஃபேக்டில் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, புரியுங்களா? அப்போ என்ன பண்ணலாம்? ஓகே, சின்ன எல்லா ஸ்டேட்லேயும் வந்து செப்பரேட் செப்பரேட் போலீஸ் டிபார்ட்மெண்ட், தமிழ்நாடுல தமிழ்நாடு போலீஸ், கேரளா போலீஸ்ன்னு இருக்கு, நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ரயில்வே போலீஸ்ன்னு இருக்குல்ல, அந்த ரயில்வே போலீஸ்க்கு என்ன பண்ணுங்க, நீங்கள் அடிஷ்னலாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆர்மி ரிட்டையர்ட் ஆன ஆஃபீஸர்ஸை கொண்டு வந்து போடுங்க. ஃபேக்ட் செக்குக்கே நான் போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். எது ஃபேக்ட் செக்? இந்த யூடியூப்ல பேசுறது, இந்த ட்விட்டர்ல பேசுறது, இதில் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, மோடி ஐயா நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா வெளிநாட்டுக்கெல்லாம் போறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல, ஃப்ரெண்ட்ஷிப் உருவாக்குறீங்க, எல்லாம் நல்லா பண்ணுறீங்க, நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் என்ன ஒரு விஷயம் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க பண்ணுற சில்லறத்தனமான விஷயங்கள்னால என்ன ஆகுதுன்னா மற்ற நாடு நம்ம நாட்டு மேலே வச்சிருக்க மரியாதை போகுது இல்லை, பயப்படுறாங்கல்ல. அப்போ நீங்கள் அவங்கள்ட்ட கொடுக்குற பிஸ்னஸ் போகுது அப்படிங்கிறது ஓகே, நான் கான்செப்ட் நான் இல்லைன்னு சொல்ல, ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் மாதிரி போகுது. நம்ம கிட்ட வர வேண்டிய பிஸ்னஸ் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத பார்க்கும்போது அதில் இது வரைக்கும் அந்த அளவுக்கு வருது, நான் இல்லைன்னு சொல்லலை, அந்த அளவுக்கு பெருசாக வரல. அதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேங்க, உங்களுக்கு புரிகிற மாதிரியே நான் சொல்கிறேங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்கிட்ட வந்து ஒரு 100 வெள்ளி கொடுக்குறீங்க அப்படின்னா, நான் அந்த 100 வெள்ளிக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா, நான் வந்து இந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் கடன் கொடுக்கும்போது ரிட்டர்ன் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்து நான் ரிட்டர்ன் கொடுத்தேன், நிறைய பேர் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுல நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்க. ஓகே, நானும் ரிட்டர்ன் கொடுத்துட்டேன். ஓகே, இதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற அக்ரிமெண்ட்.
ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் என்கிட்ட 100 வெள்ளி 100 வெள்ளி என்கிட்ட கொடுத்துட்டீங்க. கொடுத்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு 200 வெள்ளி கடன் வேணும்னு நீங்கள் கேட்குறீங்க. நான் வந்து 100 வெள்ளி உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கணும், இன்னொரு 100 வெள்ளி நான் உங்களுக்கு கொடுக்கணும். நான் யோசிக்கிறேன், டேய் உன் ஊரில் வேலை இல்லை, நீ பட்னியாக இருக்க, உனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு இப்போதைக்கு இதுவே இல்லை, வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நான் என்ன நினைக்க முடியும்? உனக்கு இலவசமாக கொடுக்க முடியும்னு தான் நினைக்க முடியும். புரியுதா? உனக்கு 200 வெள்ளி கொடுக்குறதா இலவசமாக கொடுக்க முடியும்னு தான் நினைக்க முடியும். இந்த மாதிரி கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறவன், ஒரு கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அன்சேஃப், அன்செக்யூரிட்டி இந்த மாதிரிலாம் விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா? நீங்கள் போய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த எல்லா மலேசியாலெல்லாம் போயிட்டு திருவள்ளுவர் சிலை வைக்கணும், திருவள்ளுவர் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்தியா காசை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அவங்க ஊர்லேருந்து உங்களுக்கு ரிட்டர்ன் வரும்போது எந்த ஸ்டேட்டில் பண்ணுவாங்க, எதில் பண்ணுவாங்க அப்படிங்கிற கொஸ்டின் இருக்குல்ல. அவங்களும் நிறையா பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. டேய் இவ்வளோ பண்ணிட்டாடா, நானே இவ்வளோ பண்ணணும்னு இன்னும் புரிகிற மாதிரி சொல்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தாய் மாமன் சீர் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாமன் சீர் அதிகமாக வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ்க்காக வைக்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி மற்ற நாடும் நம்ம நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஒரு ஸ்டேட்டஸ்க்காக வைக்கும்போது இந்த மாதிரிலாம் சில்லறத்தனமான விஷயம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் யோசிக்கிறது என்னன்னா, அந்த பையனை பற்றி 144 கோடி இருக்கும்போது அந்த பையனை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஏன்டா இந்த பையன் எப்படி பண்ணுறான், அந்த பையன், அதெல்லாம் நீங்கள் வந்து என்னென்னா ஸ்ட்ராங்காக வந்து சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கணும். அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை எடுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு வழிவகுத்துட்டீங்களே அப்படிங்கிற லெவலில் யோசிப்பாங்களே அப்படிங்கிறத என்னோட சின்ன ஒரு கருத்தாக இருக்குது. புரியுதுங்களா? அதை கன்சிடர் பண்ணிட்டு இவ்வளோ ட்ரெயின் நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க, போடுங்க, நான் வேண்டாம்னு சொல்லலை. அடிஷ்னலாக என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சிஸ்டம்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணுங்க, சிசிடிவி போடுங்க, செக்யூரிட்டியை போடுங்க, ட்ராக்கை முதல்ல மாற்றுங்க ஐயா. இந்த ட்ராக்கை முதல்ல மாற்றுனீங்க அப்படின்னு சொன்னாலே ஏகப்பட்ட பிரச்சனை சால்வ் ஆயிரும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்தாக இருக்குது. உங்களோட கருத்து என்னங்கிறது கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.